ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இதுவரை ஓதிய அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக, கேட்டதை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்தினுடைய துவக்க வசனங்களிலே அல்லாஹு தஆலா ஒரு மோமினிடத்தில் இருக்க வேண்டிய மூன்று பண்புகள் குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஒரு மோமின்ட்ட என்னென்ன குணங்கள் இருக்கணும், உண்மையான மோமின்னா யாரு அப்படிங்கிறத பற்றி அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். இன்னமல் முஃமினூன, மோமின்கள் யார் தெரியுமா, இவர்கள்தான் மோமின்கள் என்று ஒரு மூன்று குணத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதுல முதலாவது குணம் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபு, அல்லாஹ் என்ற வார்த்தை அவர்கள் கேள்விப்படுகிற பொழுது அவர்களுடைய உள்ளங்களில் பயம் வர வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வினுடைய பெயர்கள் அவர்களுக்கு முன்னால் மொழியப்படுகிற பொழுது இதயங்கள்ல பயம் வரணும். இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. அல்லாஹுவின் பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவர்கள் பார்க்கிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படுகிற பொழுது, ஓதி காட்டப்படுகிற பொழுது ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுக்கு அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மூன்றாவது வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்களுடைய ரப்பின் மீது அளவு கடந்த நம்பிக்கை தவக்குள் வச்சிருப்பாங்க அப்படின்னு மூன்று குணத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த மூன்று குணத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. நான் இங்கே மிக முக்கியமாக இந்த மூன்றுல மூன்று இரண்டாவதாக இருக்கிற ஒரு இபாதத்தை, நம்மிடத்தில் இப்படி ஒரு வணக்கம் இருக்குதான் நமக்கு தெரியாது, இப்படி ஒரு இபாதத்து இருக்குது, அது பெரிய இபாதத்து, நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோம். அந்த வணக்கங்கள் எத்தனை பேர் செய்யறோங்கிறது தெரியாது. அது என்ன இபாதத்து? திக்ர் நமக்கு தெரியும், ஃபிக்ர்னு ஒண்ணு இருக்கு. நம்ம நிறைய திக்ர் செய்வோம், சுப்ஹானல்லாஹ் சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், அல்லாஹ் அக்பர் சொல்றோம். ஆனா திக்ரை மாதிரி ஃபிக்ர்னு ஒரு இபாதத்து இருக்குதுங்கிற அல்லாஹ் தஆலா. ஃபிக்ர்னா என்ன? அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திக்கிறது, அல்லாஹ்வினுடைய பிரம்மாண்டத்தை சிந்திக்கிறது, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை சிந்திக்கிறது. அதை கொஞ்ச நேரம் சிந்திக்கிற பொழுது அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற வெகுமானம், சன்மானம் ரொம்ப பெரியது. அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுவார்கள், தஃபக்குரு ஸாஅ கைரு மின் கியாமி லைலா. ஒரு ராத்திரி இபாதத்து செஞ்ச வணக்கத்தினுடைய நன்மையை கொஞ்ச நேரம் நீங்க அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திச்சீங்கன்னா அது அல்லாஹ் தந்துருவாங்கிறார் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. ரப்பனுடைய படைப்புகளை சிந்திக்கணும். அல்லாஹ்வின் பிரம்மாண்டமான படைப்புகள், வானத்தை, பூமியை, கடலை, மலைகளை, மனிதனை, எத்தனை படைப்புகள் இருக்கிறது, நம்மை சுற்றி கடந்து செல்லுகிற எத்தனையோ விஷயங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு இதை ஒதுக்குங்கன்னு சொல்றாங்க சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய பிரம்மாண்டமான வானம் வான பூமியினுடைய படைப்புகளை சிந்திப்பவர்கள் தான் நல்லடியார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அவனுடைய பிரம்மாண்டமான நல்லடியார்கள். கொஞ்ச நேரம் அதை சிந்திக்கலாம், எப்படி படைத்திருக்கிறான், அந்த படைப்புகளினுடைய ஆழம் கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தித்து பாருங்கள். சிந்திக்கிற பொழுது அதிலிருந்து கிடைக்கிற மிகப்பெரிய பாடம் பெரியது. அல்லாஹ் பாடத்தை கொடுப்பான். அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திச்சா கடைசியில் அது எங்க போய் நிற்கும்னா அது அல்லாஹ்ட்ட போய் நிற்கும். தஃபக்கரு ஃபீ ஹல்கில்லா வலா தஃபக்கரு ஃபில்லா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ்வை நீங்க நேரடியா சிந்திக்க முடியாது, அல்லாஹ்வை சிந்திக்கிற அளவுக்கு அறிவு நமக்கு கிடையாது, அதனால் அவனுடைய படைப்புகளை சிந்திங்க, அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அவனுடைய படைப்புகளை அதிகமாக சிந்தியுங்கள். அல்லாஹ் பூமி, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட பூமி எத்தனை நிறங்கள், கருப்பாக, சிகப்பாக, வெள்ளையாக, எத்தனை தன்மை உடையது. சில பூமியில தோண்டின உடனே தண்ணி வரும், சில பூமியில ஆழத்துக்கு போனாலும் தண்ணி வரதில்லை, சில பூமியில தண்ணியே கொடுக்காட்டாலும் முளைக்கிறது, சில பூமியில கொட்டி தீர்த்தாலும் முளைக்கிறது இல்லை. அரபுலகத்தினுடைய பூமியில எவ்வளவு மழை பெஞ்சாலும் முளைக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த பூமி அதுவும் பூமி தானே. பூமிக்குள் அல்லாஹ் அவ்வளவு பிரம்மாண்டத்தை வைத்திருக்கிறான், நீரை வைத்திருக்கிறான், தங்கம் வெள்ளியை வைத்திருக்கிறான், விலைமதிக்க முடியாத கற்களை வைத்திருக்கிறான். அத்தனையும் பூமிக்குள்ளதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இரும்பையும் வைத்திருக்கிறான், விலைமதிக்க முடியாத மாணிக்க மரகதங்களையும் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே பூமி அல்லாஹுவின் பிரம்மாண்டமான அத்தாட்சி. வானத்தை சிந்தியுங்கள். நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு உட்கார்ந்து இருக்கிற பொழுதே சொல்லுவாங்க, வானத்தை கொஞ்ச நேரம் சிந்திப்போமான்னு கேட்பாங்க. வானத்தை பத்தி சிந்திக்குவோமா? பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்பாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமா? இங்கே நான் ஒரு செய்தியை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இந்த உலகத்தில் எந்த ஆய்வும் நாம் செய்யலாம். புவியியல் ஆய்வு, வானவியல், மிருகவியல், எத்தனை விஷயங்களை வேணாலும் ஆய்வு செய்யலாம். ஆனால் அதை படிக்கிற பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். இதை படிக்கிறீர்கள், சிந்திக்கிறீர்கள், ஆய்வு செய்கிறீர்கள். வணக்கம் நினைச்சு நீ படிச்சுட்டன்னா உன் ஆயுள் பூரா உன் படிப்பே வணக்கமாயிரும், நன்மையாயிரும். அந்த பிள்ளைகளுக்கு அப்படி சொல்லிக் கொடுங்கள். அவன் படிக்கிற அந்த படிப்பு அவனுக்கு அல்லாஹுவை காட்ட வேண்டும். அல்லாஹுவை காட்டினால் மட்டும்தான் அவன் கல்வி கல்வி. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படி என்று அல்லாஹ் சொல்கிறான், ஆய்வு செய் என்று அல்லாஹ் சொல்கிறான், சிந்தனை செய் என்று சொல்கிறான். ஆனால் உன்னுடைய படிப்பும் ஆய்வும் கல்வியும் சிந்தனையும் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவனை போய் நிறுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுவை காட்டாத கல்வி கல்வி கிடையாது. எந்த ஆய்வு செய்தாலும் சரி, என்ன துறைகளுக்கு ஆய்வு செய்தாலும் சரி, அது அல்லாஹுவை காட்ட வேண்டும், அது அல்லாஹுவோடு போய் முடிய வேண்டும். படைப்புகளை சிந்திப்பது படைத்தவனை தெரிந்து கொள்ளத்தான். எனவே அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறான். வானத்தை கொஞ்சம் சிந்திப்போமா? பூமிக்கும் வானத்துக்கும் உள்ள தூரம் என்னன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் தெரியாதுன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க தூரத்தை. முத வானத்துக்கும் ரெண்டாம் வானத்துக்கும் மத்தியில் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியாதுன்னு சொன்னாங்க. ஐநூறு ஆண்டு தூரம் என்று இப்படியே சொன்னார்கள். ஏழு வானங்களுக்கு மேல் என்ன இருக்கிறது தெரியுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தெரியாதுன்னு சொன்னாங்க. கடல் இருக்கிறதுன்னாங்க. அந்த கடலுக்கு மேல அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கிறதுன்னாங்க. சூரியன் எங்க போகுது தெரியுமான்னு கேட்டாங்க. சூரியன் என்ன செய்யுதுன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. சஹாபிகளுக்கு விளக்குகிறார்கள். வஷம்சு தஜ்ரி வஷம்சு தஜ்ரி, சூரியன் போய்க்கொண்டே இருக்கிறது. அது எங்க போய் நிற்கும் தெரியுமா? லிமுஸ்தகர்ரில் லஹா, அதுக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது, ஒரு நேரம் இருக்கிறது. அது என்ன இடம் தெரியுமா? என்ன நேரம் தெரியுமா? சஹாபிகளிடத்தில் கேட்டார்கள். தெரியாதுன்னாங்க. அப்படியே சூரியன் போய் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும் நாங்க. சூரியன் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும். மறு உத்தரவு வரும் வரை அது எழுந்திருக்காது. அல்லாஹ்வின் உத்தரவு வந்தவுடன் மீண்டும் அதனுடைய பயணத்தை துவக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் அது அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழ் போய் சஜிதா செய்து அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்கும் உதிப்பதற்கு உலகத்திற்கு. அல்லாஹ்விடத்திலிருந்து மறு அறிவிப்பு வராது. எனவே அன்றைக்கு சூரியன் உதிக்காது, மறுநாளும் உதிக்காது, மூன்று நாட்கள் உதிக்காதுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்று நாட்கள் இந்த உலகத்தில் சூரிய உதயமே இருக்காது என்று சொன்னார்கள். மூன்று நாட்கள் அல்லாஹுவினுடைய உத்தரவுக்காக அது சஜிதா செய்து அவனுடைய அரிசிக்கு கீழ் சூரியன் காத்து கிடக்கும். முழு உலகமே இருளில் மூழ்கி கிடக்கும். பகல் எது இரவு எது என்று தெரியாமல் ஒரு நாள் இப்படி சூரியனுடைய மதிப்பை அப்பொழுதுதான் உணர்வார்கள். சூரியன் இல்லைன்னா சந்திரன் எங்கிருந்து இருக்கும்? சந்திரன் என்பதே சூரியனுடைய ரெஃப்ளெக்ஷன் தானே, அதனுடைய ஒளியில அதனுடைய பிரதிபலிப்பு ஒளிதானே அது. சந்திரன் எங்கே இருந்து இருக்கும்? உலகமே மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் முழு இருட்டில் மூழ்கி கிடக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு சொட்டு வெளிச்சம் இருக்காது. சூரியன் மறு உத்தரவுக்காக, இறைவனுடைய உத்தரவுக்காக காத்து கிடக்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, மூன்று நாளைக்கு பின்னால் அல்லாஹுடைய உத்தரவு வரும், சூரியனை பார்த்து நீ செல் என்று சொல்லுவான். ஆனால் வளமையாக செல்லுகிற பாதையில் உதிக்க வேண்டாம், நீ எந்த திசையிலிருந்து வந்தாயோ அங்கிருந்து மறுபடியும் ரிவேர்ஸில் போன்னு அல்லாஹ் சொல்லுவான். இதுவரை கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியன் அப்பொழுது மீண்டும் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிக்கும். நான் சொல்லலாம். அப்படியே வேகமா போயிட்டு இருந்த அந்த உலகத்தை அப்படியே சூரியனை மையமாக இருந்ததால் எல்லா கோள்களும் சுத்துது. எல்லா கோள்களும் சூரியனை மையப்படுத்தி தான் சுத்திட்டு இருக்குது. பூமியினுடைய வேகம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமி போயிட்டு இருக்குது. நமக்கு தெரிகிறது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், ஒதரல் ஜிபால தஹசபுஹா ஜாமிதா, மலைகளை நீங்கள் பார்க்கிறீர்களே, மலைகள் என்ன ஓரிடத்திலே உறைந்திருக்கிறது என்றால் நினைக்கிறீர்கள். நீங்கள் பார்க்கிற அந்த காட்சி தவறு. மலைகள் ஓரிடத்தில் இருப்பதில்லை. ஒஹிய தமுர்ரு மர்ர சஹாப், மேகங்கள் எப்படி வேகமாக கடந்து செல்லுகிறதோ அதே மாதிரி மலைகளும் போய் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பூமியை நிறுத்துவதற்காக நட்டி வைக்கப்பட்டிருக்கிற மலைகள் பூமி வேகமா போறதுனால அதுக்கு மேல இருக்கிற மலைகளும் வேகமா போகுதுன்னு அல்லாஹ் சொல்றான். உனக்கு தெரியுதான்னு அல்லாஹ் கேட்கறான். பூமியினுடைய வேகம் உனக்கு தெரியுதான்னு கேட்கிறான். இவ்வளவு வேகமா போகிற அந்த பூமியினுடைய வேகத்தை உன்னால உணர முடியுதான்னு கேட்கிறான். ஏன் உணர முடிகிறது இல்லை? ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியினுடைய வேகம் அது. ஒரு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல கார் போச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ ஷேக் ஆகும். அது ஒரு எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்துல டூ வீலர் போச்சுன்னா அதனுடைய வேகத்தை நம்ம உணர்றோம். ஆனா இவ்வளவு வேகமா போகிற இந்த பூமியினுடைய வேகத்தை நாம் உணர்றதில்லையே. ஏன் உணர்றதில்லை, ஏன் தெரியறதில்லை? அதுக்கு அல்லாஹ்வே பதில் சொன்னா சுன்னா அல்லாஹ், அது அல்லாஹ்வுடைய படைப்பு, அல்லாஹ்வுடைய தயாரிப்பு. அத்துக்கணக்குள்ள செய், அல்லாஹ் எதை செஞ்சாலும் தரமாக படைப்பான். அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ்வுடைய படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும். மனுஷன் படைப்பு மனுஷன் படைப்பு தான், அல்லாஹ்வுடைய படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும். இதுவெல்லாம் சிந்திக்க சொல்கிறார். கொஞ்ச நேரம் நம்ம இப்படி உட்கார்ந்து பேசுறது கூட தஃபக்குர் தான், சிந்தனை தான். இந்த நேரம் கூட இபாதத்துக்கான நேரம் தான். அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திச்சா அது அல்லாஹ்ட்ட தான் போய் நிற்கும், அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டத்துல போய் நிற்கும், அல்லாஹ்வுடைய வல்லமையில போய் நிற்கும். சுப்ஹானல்லாஹ் சொல்ல சொல்லும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொல்லும், அல்லாஹ் அக்பர் சொல்ல சொல்லும். அல்லாஹ் சிந்திக்க சொல்கிறார். வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். சரி, எல்லாத்தையும் விடுங்க, உங்களை தெரியுமான்னு கேட்கிறாங்க. நீங்க எல்லாத்தையும் சிந்திக்க வேண்டாம், உங்களை சிந்திங்க. உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற மூளை, ஒரு மூளையினுடைய வேலை என்ன தெரியுமா? அதுல எவ்வளவு வேலைகள் நடக்குது தெரியுமா? நூறு மில்லியன் நரம்புகள் மூளையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நூறு மில்லியன் நரம்புகள், ஒவ்வொரு மைனூட்டான நரம்புலையும் ரத்தம் போய்கொண்டிருக்கிறது. அதை விட மேலாக மூளையிலிருந்து உத்தரவுகள் உறுப்புகளுக்கு போகுது. ஒரு மணி நேரத்துக்கு எழுபது மைல் கிலோமீட்டர்ல பாஸ் பண்ணுது. மூளைக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த உத்தரவு, மூளை கொடுக்கிற அந்த உத்தரவு இருக்குது பாருங்க, அந்த உடம்புக்கு போகிற ஸ்பீடு. காதுகள், ஆயிரக்கணக்கான நரம்புகள் உள்ளே, நாவு மூவாயிரம் சுவைகளை உணர முடியுமா? நாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறது, நமக்கு தெரிஞ்சது ஒரு அஞ்சு சுவை தான் தெரியும். ஆனால் நாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பேராற்றல், ஒஃபி அம்புசிக்கும், நீ எங்கேயும் சிந்திக்க வேண்டாம், ஒன்ன சிந்திச்சியா நல்லா கேட்கலாம். ஒன்ன சிந்திச்சா ரப்பு தெரியுமா? நாம் ஒவ்வொருவர் உறுப்புகள், வெளி உறுப்பு உள் உறுப்பு செயல்பட்டு இருக்கிற அல்லாஹ் அக்பர். ஒஃபி அன்ஃபுசிக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற அந்த சூரியன் மூணு நாள் உதிக்காம ரிவர்ஸில் பயணமானா என்ன ஆகுங்க? ஒன்றும் இல்லை, ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற கார் அதே வேகத்தில் ரிவர்ஸில் வந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்குது. சூரியனுடைய வேகம் அதை விட வேகம். அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கிற சூரியன் அதை சுற்றி எல்லா கோள்களும் போயிட்டு இருக்குது. திடீர்னு அப்படி ரிவர்ஸில் வந்துச்சுன்னு வைங்க, அப்படியே எல்லாம் கொலாப்ஸ் ஆகிடும். அங்கதான் இதஷம்சு குவ்விரத் ஒய்தல் நுஜூமுன் கதரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழ ஆரம்பித்து விடும். ஒய்தல் ஜிபாலு சுய்யிரத், பூமிக்கு மேல் இருக்கிற மலைகள் பஞ்சு போல் பறக்க ஆரம்பித்து விடும். ஒய்தல் பிஹாரு சுஜிரத், கடலுக்கு அடியில் கிடக்கிற எரிமலைகள் எல்லாம் கடலுக்கு மேல் தீப்பற்றி கடல்கள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்து விடும். குர்ஆன் சொல்லும். ஒய்தல் உஹூஷு ஹுஷிரத், ஊர் எது காடு எதுன்னு தெரியாம காட்டுல உள்ள மிருகம் எல்லாம் ஊருக்குள்ள, ஊர்ல உள்ள மனுஷன் காட்டுக்குள்ள கலந்துருவாங்கிற அல்லாஹ். அப்படியே உலகத்தினுடைய இயக்கம் மாறி போகும். அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான படைப்பு சூரியனை பற்றி, வானத்தை பற்றி, வானத்தினுடைய மேல இருக்கிற அர்ஷை பற்றி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைப்புகளை சிந்திக்க சொல்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ்ட்ட கேட்டாங்க, அல்லாஹுவை சிந்திக்கிறதுக்கு எப்படி சிந்திப்பீங்கன்னு கேட்டாங்க. ஒரு சின்ன இலையை எடுத்து காமிச்சாங்க. அந்த இலை பேர் தூத். அந்த இலையை காமிச்சு, இந்த இலை மாடும் சாப்பிடுது, மானும் சாப்பிடுது, பட்டு புழுவும் சாப்பிடுகிறது. ஆனால் இதே இலையை சாப்பிட்ட மான் ஆடு அது சாணத்தை தருகிறது, பட்டுப்பூச்சி பட்டை கொடுக்கிறது, மான் கஸ்தூரியை தருகிறது. ஒரு இலையை தான் சாப்பிடுது, ஆனால் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒன்றை தருகிறது. நான் அல்லாஹும் அதில் தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹ்வுடைய படைப்புகளை சின்ன சின்ன பொருட்கள் நாம நினைக்கிறோம். மரத்துக்கு கீழே படுத்திருந்த சிறு சக்தி ரஹ்மத்துல்லாஹ், மரம் என்கிட்ட சொல்லுது, குன் மிசிலி, என்ன மாதிரி வாழுன்னு என்கிட்ட சொல்லுதுன்னாங்க. என்ன மாதிரி வாழு, எப்படி உன்ன மாதிரி வாழணும்னு கேட்டாங்க. பல நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய படைப்புகளை சிந்திக்கிற பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த படைப்புகள் நம்மள்ட்ட பேச ஆரம்பிச்சோம். நீங்க அதிகமா நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சா படைப்புகள் பேச ஆரம்பிக்கும் போது பெரியவங்களும் சாலிகங்களும் அந்த பொருட்களோடு பேசுனாங்க. ஆனா பார்க்குற மக்கள் பைத்தியங்கள் தான் சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, நீ அல்லாஹ்வை எப்படி நினைக்கணும் தெரியுமா, மக்கள் உன்னை பைத்தியக்காரன் சொல்ற அளவுக்கு திக்ர் செய்யணும். அது இதுதான். நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கும் அதுக்குமான ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுரும். அப்ப பார்க்கிறவங்களுக்கு அது தவறாக தெரியும். சிறு சக்தி சொல்றாங்க, மரத்தோடு நான் சிந்திச்சு சிந்திச்சு மரம் என்கிட்ட சொல்லுச்சு, குன் மிசிலி, என்ன மாதிரி நீ ஆயிடுன்னு சொல்லுச்சு. எப்படிப்பா ஆகணும்னு கேட்டேன். என் மேல எரிகிறது கல்லாக இருக்கும், நான் திருப்பி கொடுப்பது கனியாக இருக்கும்.
மக்கள் கல்லெறிவாங்க, நான் கனியை கொடுப்பேன். திரும்பி கேட்டாங்களா சிறு சித்தி, இவ்வளோ நல்ல ஆளா இருக்கிறியே நீ, இவ்வளோ நல்ல குணம்லாம் இருக்குத, அப்ப ஏன்பா உன்னை இப்படி வெட்டியறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப ஏன் உன்னை இப்படி வெட்டியறாங்க, இவ்வளோ பெரிய மோ முசீபத்துல ஏன் மாட்டுறேன்னு கேட்டாங்க. மரம் சொல்லிச்சான், என்கிட்ட ஒரு பாடம் இருக்குது, என்னன்னா என்கிட்ட இவ்வளோ நல்ல குணம் இருந்தாலும் மரத்திட்ட நிறைய நல்ல குணம் இருக்குது இருக்குல்ல, மரத்திட்ட இருந்து மனுஷன் படிக்க வேண்டிய நல்ல குணம் நிறைய இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகள்ல நிறைய சொல்லி கொடுத்தாங்க. மரம் இருக்குதே, அது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை மறைச்சிக்கிட்டே உள்ள போய்கிட்டே இருக்குதோ, வேர் ஆழமா போக போக வெளியில உள்ள கிளைகள் அது உச்சத்தை தொடும் அதிகமா. வாழ்க்கையில ஒன்ன நீ எப்போ மறைச்சிக்கிட்டே இருக்கியோ அப்போ நீ மேல வந்துகிட்டே இருப்ப. மரம் சொல்லு. ஒரு மனிதன் தன்னை பெருமை இல்லாம தன்னை தாழ்த்தி கொள்கிற பாடத்தை, பிறருக்கு பலன் கொடுக்கிற பாடத்தை, குறைவாக தண்ணீரை வேண்டிக் கொண்டு நிறைய பலன் கொடுக்கிற பாடத்தை, இதெல்லாம் மரத்திட்ட கத்துக்கறணும். அப்ப சிறு சிறுத்தி கேட்டாங்க, இவ்வளோ நல்ல ஆளா இருக்கிற, ஏன்பா உன்னை இப்படி வெட்டியறாங்க, மரத்தை வெட்டியறாங்கன்னு கேட்டாங்க. அது சொல்லிச்சாங்க, என்கிட்ட ஒரு இல்லை நிறைய நல்ல குணம் இருந்தால் ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது, என்னன்னா காற்று அசைகிற திசைக்கெல்லாம் நான் அசைஞ்சு கொடுப்பேன், எங்கிட்டன்னு ஒரு ஸ்தரத்தன்மை உறுதி கிடையாது, எந்த ஒரு காரியத்திலையுமே நான் என்ன செய்ய மாட்டேன், இஸ்திகாமத்தாக நிலையாக நின்று செய்ய மாட்டேன். அல்லாஹ்வுக்கு இஸ்திகாமத்து ரொம்ப பிடிக்கும், எந்த அமலை செஞ்சாலும் தொடர்ந்து உறுதியா நிற்கணும், இது ரப்புக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப எங்கிட்ட அந்த குணம் இல்லாததுனால நான் வெட்டப்படுகிறேன் என்று என்னிடத்துல சொல்லுச்சுங்கிறாங்க. இப்படியான நிறைய பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய ஹல்குகளை சிந்திச்சு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பு சிந்திச்சு பேசின வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியும் தானே. எறும்போடு பேசினது, எறும்பு சிந்திச்சது, அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் பெருமக்களே. எனவே அல்லாஹுவை சிந்திக்கிற இந்த இபாதத்தை இன்ஷா அல்லாஹ் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தொழுகைக்கு பின்னால, இஷாவுக்கு பின்னால, மகரிப் எந்த டைம் கிடைக்குமோ அல்லது மற்ற நேரங்கள்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அல்லாஹுடைய சிந்தனைகள்ல, அல்லாஹுடைய படைப்பினுடைய சிந்தனைகள்ல சிந்திக்கிற பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவினுடைய பிரம்மாண்டம் தெரிந்து சுபஹான் அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், அவர்கள் இப்படி சொல்லுவார்களாம், ரப்பே இதையெல்லாம் நீ வீணாக படைக்கல என்று சொல்லும் போது நான் சந்தோஷப்படுறேன் அல்லாஹு தாலா சொன்னான். எனவே கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் முஃமின்களுடைய உயர்ந்த குணமான அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்கிற பொழுது உள்ளங்கள் பயப்படுகிற, அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை பார்க்கிற பொழுது, படிக்கிற பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்கிற எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் மீது அளவு கடந்த தவக்குல் உள்ள நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்குஅனா வ சுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.